இது ஒரு நடிகையின் பெயர். அஃப்கோர்ஸ் இந்த நடிகை எல்லோருக்குமே ஃபேவரட். டாப் ஸ்டார்ஸ் எல்லாருக்கூடவும் நடிச்சிருக்காங்க. அண்ட் எஸ் it is நம்ம நயன்தாரா. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நடிகை நைன்டிஸில் ரொம்பவே டாப்பில் வலம் வந்துட்டு இருந்த ஹீரோயின் இப்போ கெரியரில் குவிட் பண்ணியிருக்காங்க. அண்ட் எல்லோருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான அசின். நாற்பது வயசுலேயும் ஹீரோயினாக ஜொலித்துட்ருக்கும் ஒரே நடிகை நம்மளுடைய ஃபேவரட்டான heroine. Yes, it is Trisha. ஒரு பீரியடில் ஹீரோயின்னா இவங்க தாப்பான்னு வலம் வந்துட்டு இருந்த இவங்க மேரேஜ் லைஃபுக்கு அப்புறம் ரொம்பவே ஃப்ளாப் ஆயிட்டாங்க. Yes, it is Samantha. தெலுங்குல அறிமுகமாகி தமிழில் சிங்கம் படத்து மூலியமாக மக்கள் மனதில் இடம்பெற்ற ஒரு நடிகை. Yes, it is Anushka. நைன்டிஸ்க்கு எல்லோருக்குமே ஃபேவரட்டான ஒரு நடிகை, நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. Yes, it is Simran. குறுகிய படங்கள் நடித்திருந்தாலும் கொடுத்துருக்க கேரக்டர்ஸ்க்கு எல்லோருக்குமே ஜஸ்டிஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்க எல்லோருக்குமே ஃபேவரட்னு கூட சொல்லலாம். And yes, it is Amala Paul. Madhavan கூட நடித்ததாலே என்னவோ தெரியல, ரொம்ப பேர் வாங்கின இவங்க ஒரு நடிகை. Yes, it is Pooja. Nineties பீரியடில் நிறைய ஹீரோக்கள் கூட டாப் ஹீரோயினாக வலம் வந்துட்டு இருந்த ஒரு நடிகை. Yes, it is Shalini. Chubby நடிகைகளில் இவங்களும் ஒன்று. இவங்களுடைய லுக்கில் நைன்டிஸில் நிறைய பேரை கவர்ந்திருக்காங்க. Yes, it is Jyothika. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம Retro Rewind சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.